மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற மார்கழி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மார்கழி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்களுடைய ராசியில் புதன் பகவான் சஞ்சரித்து வருகிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், சுகஸ்தானத்தில் சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும், களத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையிலும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்த நிலையிலும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் குரு பகவானின் பார்வைகள் உங்கள் ராசிக்கு பதிகிறது. லாபாதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் தொட்டது துலங்கும், தொழில் வெற்றி நடை போடும், பொருளாதார நிலை உயரும், புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். அதே போல உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு தொல்லைகள் தோன்றி மறையும். எனவே இந்த மாதத்தில் உடல் நிலையில் கவனத்தை செலுத்துவது நல்லது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதால் இந்த மாதத்தில் வழக்குகள் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவிற்கும் இந்த மாதத்தில் வாய்ப்பு உண்டாகும். புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். எனவே இந்த மாதத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. களத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் எந்த ஒரு காரியமும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்த பிறகே முடியும். எதிலும் தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். வீண் விவாதங்களில் யாரிடமும் ஈடுபட வேண்டாம். மாதத்தின் தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் பகவான் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானை பார்க்கிறார். சுக்கிரன் கும்பராசிக்கு சென்ற பிறகும் செவ்வாயின் பார்வை அதன் மீது பதிகிறது. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் செவ்வாய் பகவான். அவர் சுக்கிர பகவானை பார்க்கும் வேளையில் உங்கள் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் யோகம் உண்டாகும். ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை ஏற்படும்.
அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தருவதாக இருக்கும். கேட்ட சலுகைகளும் கிடைக்கும். இடம் விற்பனையால் ஒரு சிலருக்கு லாபம் உண்டாகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு தொடர்ந்து நன்மைகள் கிடைக்கும். வாகனம் வாங்கும் முயற்சிகளும் வெற்றி பெறும். உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவதன் மூலம் சுப விரயங்கள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலும் கடைசி நேரத்தில் காரியங்கள் கைகூடும். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு கூடுதலாக இருக்கும். தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன் வருவார்கள். குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் அதன் பார்வைகள் உங்கள் ராசியில் பதிவதால் நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை நாடி வரும். இந்த மாதத்தில் குரு பகவான் வழிபாடு மேலும் நன்மைகள் வழங்குவதாக இருக்கும். குரு பகவானின் பார்வைகளால் தொழில் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வரவு செலவுகள் சுமூகமாக நடக்கும். மார்கழி மாதம் 15ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது ஆரோக்கியம் சீராகி சந்தோஷம் அதிகரிக்கும். வெளிநாடு அல்லது வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். இந்த மாதத்தில் திருமண பேச்சுவார்த்தை, காதணி விழா, கடை திறப்பு விழா போன்றவை நடைபெறுவதற்கான அறிகுறிகள் உருவாகும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் பணிபுரிவதற்கான அழைப்புகள் வரலாம். மார்கழி மாதம் 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். லாபாதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசியின் தனஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம்தான். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்ப முன்னேற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுடைய இருக்கும். சனி பகவான் சுக்கிர பகவானின் சேர்க்கைகளால் ஒரு சில விஷயங்கள் நிறைவேறும். நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிர்ஷ்டம் கிடைக்கும். உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து பின்பு சீராகும். பண வரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனம் தொடர்பான சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த மாதத்தில் மிகவும் நல்லது. விசாகம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்கழி மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. இந்த மாதத்தில் உங்கள் முயற்சியின் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகள் அனைத்தும் வெற்றியடையும். லாபக்காரனால் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும் என்றாலும் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் புதன் பகவானால் உடல் நிலையில் கவனமாக இருப்பது அவசியம். வேலைகளில் படபடப்பும் யோசிக்காமல் செயல்படக்கூடிய நிலையும் உண்டாகும். அதன் காரணமாக எதிர்பார்ப்புகள் இழுபறியாகலாம். இந்த மாதத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பண வரவிற்கும் சந்தோஷத்திற்கும் குறைவிருக்காது.
உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். பொன் பொருள் சேரும். புதிய வாகனம் வாங்கிட மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் உங்கள் ராசிநாதனால் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்கழி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் உடல் நிலையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். வேலை பளு அதிகரிக்கும். பொறுப்பாக செயல்படுவீர்கள். நினைத்த வேலைகளை உடனே செய்து கொள்ள முடியாத அளவிற்கு சூழ்நிலை உண்டாகும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு சனி பகவானின் பார்வைகள் கிடைப்பதால் எல்லாவற்றையும் சமாளித்து விடக்கூடிய சக்தி உண்டாகும். எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை இல்லாமல் செய்வீர்கள். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வழக்குகள் சாதகமாகும். ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனுக்கும் சனி பகவானின் பார்வைகள் உண்டாவதால் செய்து வரும் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாக பல முறை யோசித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவு இந்த மாதத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்கழி மாதம் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் தடுமாற்றம் ஏற்படும். வரவு செலவுகள் இழுபறியாகும். நினைத்த வேலைகளை உடனடியாக நடத்தி கொள்ள முடியாமல் போகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் நன்மை அதிகரிக்கும். வருமானத்திற்கும் வழி உண்டாகும். மாதம் முழுவதும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சனி பகவானால் தாயாரின் நலனிலும் உங்கள் நலனிலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய சொத்துகள் வாங்கும் பொழுது வில்லங்கம் பார்த்து வாங்குவது நன்மையாக இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பு நன்றாக படித்து பார்ப்பது அவசியம். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும் என்பதால் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சனி பகவானின் பார்வைக்கு ஆட்பட்டிருப்பதால் தொழிலில் சில தடை, வருமானத்தில் தடை என ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உள்ளது. எனவே முதலீடு செய்வதற்கு முன்பு கவனமாக இருந்து வருவது நல்லது. நன்றி, வணக்கம்.